அன்பே உருவான இறைவா, உம்மை நம்புவோருக்கு வாழ்வாகவும் தாட்சியுடையோரின் மாட்சியாகவும் புனிதர்களின் பெருமகிழ்வாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆவலோடு காத்திருக்கும் எம்மையும் எமது குடும்பத்தையும் நிறைவென்னும் அருளால் ஆசிர்வதித்து குறைவில்லா வளத்தையும் மகிழ்ச்சியையும் எமக்கு தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை நம்புவோருக்கு வாழ்வாகவும் தாட்சியுடையோரின் மாட்சியாகவும் புனிதர்களின் பெருமகிழ்வாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆவலோடு காத்திருக்கும் எம்மையும் எமது குடும்பத்தையும் நிறைவென்னும் அருளால் ஆசிர்வதித்து குறைவில்லா வளத்தையும் மகிழ்ச்சியையும் எமக்கு தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.